இறந்தவர்களில் சிறந்தவர்களுக்கு கல்லறையும் ஒரு கருவறை. இறந்தவர்களில் சிறந்தவர்களுக்கு கல்லறையும் ஒரு கருவறை. இதை நமக்கு கற்பிப்பது நம்மை நித்தியத்திற்கும் வாழ வைக்கும் சத்திய திருமறை. இறந்தவர்களில் சிறந்தவர்களுக்கு கல்லறையும் ஒரு கருவறை. இதை நமக்கு கற்பிப்பது நம்மை நித்தியத்திற்கும் வாழ வைக்கும் சத்திய திருமறை. சிலர் கல்லறையை விட்டு கிளம்ப மாட்டார் இயேசு இவ்வுலகுக்கு மறுமுறை வரும் வரை. சிலர் கல்லறையை விட்டு கிளம்ப மாட்டார் இயேசு இவ்வுலகிற்கு மறுமுறை வரும் வரை. நம்மை இறந்தவர்களுக்காக ஜெபிக்கச் சொல்கிறது சத்திய திரு அவை. சிலர் கல்லறை விட்டு கிளம்ப மாட்டார் இயேசு இவ்வுலகிற்கு மறுமுறை வரும் வரை. நம்மை இறந்தவர்களுக்காக ஜெபிக்கச் சொல்கிறது சத்திய திரு அவை. நாம் இறந்தவர்களை மறந்துவிடக் கூடாது என்பது திருமறையின் திட்டம். நாம் இறந்தவர்களை மறந்துவிடக் கூடாது என்பது திருமறையின் திட்டம். இயேசு இவ்வுலகிற்கு மறுமுறை வரும் வரை இருக்கும் திருமறையின் சட்டம். இறந்தவர்களை நினைவு கூறுவது திரு அவையின் ஆதிகால வழக்கம். இறந்தவர்களை நினைவு கூறுவது திரு அவையின் ஆதிகால வழக்கம். இறந்தவர்களுக்கு அருள் ஜோதி மயமாவார்கள் என்பதே இதன் விளக்கம். இறந்தவர்களை நினைவு கூறுவது திரு அவையின் ஆதிகால வழக்கம். இறந்தவர்களும் அருள் ஜோதிமயமாவார்கள் என்பதே இதன் விளக்கம். இறந்தவர்களில் நம்மால் மறக்க முடியாத மா மனிதர்களும் உண்டு. இறந்தவர்களில் நம்மால் மறக்க முடியாத மா மனிதர்களும் உண்டு. இறந்தும் இரவாத மாபெரும் புனிதர்களும் உண்டு. இறந்தவர்களில் நம்மால் மறக்க முடியாத மா மனிதர்களும் உண்டு. இறந்தும் இரவாத மாபெரும் புனிதர்களும் உண்டு. இறப்பு என்பதுக்கு சில பேருக்கு இழப்பு. இறப்பு என்பது சிலருக்கு இழப்பு, சிலருக்கு சிறப்பு. இறப்பு என்பது சிலருக்கு இழப்பு, சிலருக்கு சிறப்பு. மண்ணகத்தில் இறந்தவர்களுக்கும் உண்டு விண்ணகத்தில் பிறப்பு. இறப்பு என்பது சிலருக்கு இழப்பு, சிலருக்கு சிறப்பு. மண்ணகத்திலும் இறந்தவர்களுக்கும் உண்டு விண்ணகத்தில் பிறப்பு. இத்திருவிழாவை நவம்பர் 2ஆம் தேதி கொண்டாட வைத்தவர் ஒடிலோ என்ற குளினிமட துறவி. இத்திருவிழாவை நவம்பர் 2ஆம் தேதி கொண்டாட வைத்தவர் ஒடிலோ என்ற குளினிமட துறவி. கிபி 1048 இறந்த இவரும் திரு அவையின் புனித பிறவி. 13ஆம் நூற்றாண்டில் இத்திருவிழா உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. 13ஆம் நூற்றாண்டில் இத்திருவிழா உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது.
இத்திருவிழாவும் இறந்தவளை புனிதர்களோடு ஒன்றாக்கி விட்டது. செத்த பிறகு தன்னை பெற்றவனையும் மறந்து விடுகிறான் மனிதன். செத்த பிறகு தன்னை பெற்றவனையும் மறந்து விடுகிறான் மனிதன். செத்த பின்னும் கல்லறையில் பிறப்பவனே விண்ணகத்தில் புனிதன். செத்த பிறகு தன்னை பெற்றவனையும் மறந்து விடுகிறான் மனிதன். செத்த பின்னும் கல்லறையில் பிறப்பவனே விண்ணகத்தில் புனிதன். 1915ஆம் வருடம் முதல் உலகப் போரில் பல சிறந்த மனிதர்களும் இறந்து போனார். 1915ஆம் வருடம் முதல் உலகப் போரில் பல சிறந்த மனிதர்களும் இறந்து போனால் அவர்களை உலகில் இருப்பவர்களும் மறந்து போனார். போப் 15ஆம் பெனடிக்ட் இன்குரு எண்டம் ஆல்டரிஸ் தியாகம் என்ற ஒரு ஆணையை திருத்தந்தை வெளியிட்டார். போப் 15ஆம் பெனடிக்ட் இன்குரு எண்டம் ஆல்டரிஸ் தியாகம் என்ற ஒரு ஆணையை இத்திருத்தந்தை வெளியிட்டார். இத்திருவிழாவில் குருக்கள் 3 திருப்பலி செய்ய அனுமதித்து அனைத்து ஆன்மாக்களும் விண்ணகம் செல்லவும் வழிவிட்டார். போப் 15ஆம் பெனடிக்ட் இன்குரு எண்டம் ஆல்டரிஸ் தியாகம் என்ற ஒரு ஆணையை இத்திருத்தந்தை வெளியிட்டார். இத்திருவிழாவில் குருக்கள் 3 திருப்பலி செய்ய அனுமதித்து அனைத்து ஆன்மாக்களும் விண்ணகம் செல்லவும் வழிவிட்டார். பொதுவாக குருக்கள் ஒரு நாளைக்கு ஒரு திருப்பலி நடத்துவது நடைமுறை. பொதுவாக குருக்கள் ஒரு நாளைக்கு ஒரு திருப்பலி நடத்துவது நடைமுறை. இத்திருவிழாவில் குருக்கள் 3 திருப்பலி நடத்துவதால் இன்று குருக்களுக்கில்லை விடுமுறை. பொதுவாக குருக்கள் ஒரு நாளைக்கு ஒரு திருப்பலி நடத்துவது நடைமுறை. இத்திருவிழாவில் குருக்கள் 3 திருப்பலி நடத்துவதால் இன்று குருக்களுக்கில்லை விடுமுறை. இத்திருவிழாவிற்கு பெயர்தான் கல்லறை திருநாள். இத்திருவிழாவிற்கு பெயர்தான் கல்லறை திருநாள். இறந்தவர்களின் கல்லறையை திறக்க இறை வல்லவரும் வருவார் ஒரு நாள். இத்திருவிழாவிற்கு பெயர்தான் கல்லறை திருநாள். இறந்தவர்களின் கல்லறையை திறக்க இறை வல்லவரும் வருவார் ஒரு நாள். மெக்சிகோவில் இத்திருவிழா மிகச் சிறப்பாக நடக்கும். மெக்சிகோவில் இத்திருவிழா மிகச் சிறப்பாக நடக்கும். அது இறந்த ஆன்மாக்களின் மறுபிறப்பாகவும் இருக்கும்.
இறந்த ஆன்மாக்களுக்கு நாம் திருப்பலி வைக்க வேண்டியது அவசியம். இறந்த ஆன்மாக்களுக்கு நாம் திருப்பலி வைக்க வேண்டியது அவசியம். இத்தெய்வீக திருப்பலியில்தான் இருக்கிறது விண்ணகத்தின் ரகசியம். இறந்த ஆன்மாக்களுக்கு நாம் திருப்பலி வைக்க வேண்டியது அவசியம். இத்தெய்வீக திருப்பலியில்தான் இருக்கிறது விண்ணகத்தின் ரகசியம்.